தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஒரு தொண்ணூறு சதவீதம் உறுதி அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தனியாக, பாஜக தனியாக, திமுக தனியாக, அப்புறம் நாம் தமிழர் எல்லாம் தனித்தனியாக ஒரு நான்கு முனை போட்டி நடைபெறும் அப்படின்னு நாமெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனா தற்பொழுது அதிமுகவினுடைய edappadi palanisamy அவர்கள் இருக்கார் இல்லையா, அவருடைய வாயாலேயே பாஜக கூட்டணி உறுதியாகி விட்டது என்பதை அவர் சுத்தி வளைச்சு சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து இன்னொரு விஷயத்தையும், ஒரு கூத்து ஒண்ணு நடந்திருக்கு நீலகிரி மாவட்டத்துல. அந்த கூத்து என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். முதல்ல வந்து அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறத பார்த்துருவோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா பாஜக தனித்து நின்னாங்க கூட்டணி அமைச்சு, இன்னொரு பக்கம் அதிமுக தனித்து நின்றாங்க. ஆனா திமுக வந்து தமிழ்நாட்டுல வெற்றி பெற்றது. இதுல நீங்க ஒரு பாயிண்ட நல்லா நோட் பண்ணுங்க. பாஜக வாங்கிய பாஜக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் வாங்கிய வாக்குகளையும் இந்த பக்கம் அதிமுக இவங்க வாங்கின வாக்குகளையும் ரெண்டையும் வந்து ஒண்ணு சேர்த்திருந்தா பல தொகுதிகள்ல வெற்றி பெற்றிருக்கலாம். அப்படி ஒரு ரிசல்ட் தான் வந்து வந்திருந்துச்சு. நிறைய தொகுதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்குல வாக்குகள் வித்தியாசத்துல நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தோற்றது, அதாவது திமுக வெற்றி பெற்றிருந்தது. சரிங்களா? அப்போ அந்த அதிமுகவினுடைய வாக்குகளையும் பாஜக கூட்டணியினுடைய வாக்குகளையும் சேர்த்திருந்தாங்க, ஒருவேளை ரெண்டு பேரும் கூட்டணியில இருந்திருந்தாங்க அப்படின்னா பல தொகுதிகள்ல வந்து என்ன பண்ணிருக்கலாம், திமுகவை வீழ்த்திருக்கலாம். சோ நம்ம என்ன சொல்றோம், பாஜகவை வளர்க்கணும் அப்படின்னா பாஜக தனித்து நிக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்னும் கொஞ்சம் இப்ப சட்டமன்ற தேர்தல் மாதிரியான விஷயங்கள்ல அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து இருந்தால் நல்லது அப்படின்னு தோணுது. ஆனா இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது பாஜக கையில தான் இருக்கு. தற்பொழுது பாஜக தலைமை, டெல்லி தலைமை வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கலாம், அதிமுகவோட சமரசமாக செல்லலாம் என்றுதான் வந்து முடிவெடுத்திருக்கிறாங்க. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து அதன் மூலமாக தமிழ்நாட்டுல எப்படியாவது வந்து பாஜகவினுடைய எம்எல்ஏக்களையும் அதிகப்படுத்தணும், பாஜகவினுடைய பலத்தையும் அதிகப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருக்கும் பொது எதிரி திமுக இருக்குது இல்லையா, அதனால திமுகவை எப்படியாவது வீழ்த்த வேண்டும். ஏன்னா இப்ப ஒரு அஞ்சு வருஷமா பாத்தீங்க, ஒரு நாலு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து வந்து தமிழ்நாட்டுல பல பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பாஜகவுக்கு எதிராக என்னென்னலாம் பண்ணணுமோ அதையெல்லாம் வந்து உள்ளடி வேலைகளை ஸ்டாலின் செஞ்சுட்டு தான் இருக்காரு. அங்க டெல்லி பார்த்துட்டு தான் இருக்கு. தற்பொழுது அண்ணாமலை விசஸ் edappadi palanisamy இவங்களுக்குள்ள மோதல் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப கிடையாது. சமீபத்துல edappadi palanisamy அவர்கள் ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில வந்து பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, பாஜகவோடு கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது, கூட்டணியை எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுகவை பொறுத்தவரை பொது எதிரி திமுக மட்டும்தான், எங்களுக்கு வந்து ஒரே எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரே எதிரி திமுக அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுகவை தவிர மற்ற அனைத்து கட்சிகளையும் நாங்கள் எதிரியாக பார்க்கவில்லை, இன்க்ளூடிங் பாஜக உட்பட எங்களுக்கு எதிரி இல்லை அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல திமுகவோட கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தை கட்சியும் எங்களுக்கு எதிரி இல்லை, காங்கிரசும் எங்களுக்கு எதிரி இல்லை, அதே போல கம்யூனிஸ்ட் யாருமே எங்களுக்கு எதிரி இல்லை, திமுக மட்டும்தான் எதிரி அப்படிங்கிற அந்த வார்த்தையை edappadi palanisamy அவர்கள் சொல்லி இருக்கிறார். அப்போ edappadi palanisamy அவர்கள் திமுகவை மட்டும் பொது எதிரி, திமுக மட்டும்தான் எதிரி அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் திமுகவை தவிர மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் தூது விடுகிறார் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. இப்போ அதிமுகவோடு யாரெல்லாம் கூட்டணி சேரப்போகிறார்கள் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா திருமாவளவன் வருவாரா அப்படிங்கிறது இப்ப சந்தேகம்தான். ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி வந்தால் திருமாவளவன் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவு. ஒருவேளை பாஜக உள்ள வருதுன்னா பாமகவும் உள்ள வரும். சோ பாமக பாஜக எல்லாரும் அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு வரும்பொழுது அந்த இடத்தில் திருமாவளவன் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவாக இருக்கிறது. ஒருவேளை அதிமுக பாஜக பாமக இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி பக்கம் போயிட்டாங்கன்னா இன்னொரு பக்கம் திருமாவளவன் vijay இவங்கெல்லாம் தனித்து நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல காங்கிரஸ் vijay திருமாவளவன் இவங்க வந்து இப்படி நிற்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சோ இந்த ஒரு ஸ்கெட்சை தான் வந்து ஆதவ் அர்ஜுனா போட்டுட்டு இருக்கிறார். சரிங்களா? ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்கெட்சே வந்து காங்கிரஸ் vijay திருமாவளவன் இவங்களெல்லாம் வந்து ஒண்ணு சேர்க்கணும் அப்படிங்கறத அந்த ஒரு பிளான்ல வந்து போயிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வழக்கம் போல கூட்டணி கட்சிகள் இருக்கு, இந்த கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படின்னு. ஆனா திருமாவளவனை எப்படியாவது திமுகவிலிருந்து இழுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா திமுகவின் தோல்வி உறுதி, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. இப்ப திருமாவளவனை இழுப்பது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிச்சயமா தமிழக அரசியல் களத்துல இருக்கு. அது அதிமுக இழுக்குமா, இல்ல காங்கிரஸ் வந்து இழுப்பாங்களா, இல்ல விஜயும் திருமாவளவனும் ஒண்ணு சேருவாங்களா? இதுல நாம் தமிழரோட ரோல் எப்படி இருக்கும்? இப்ப வந்து கடந்த தேர்தல்களை காட்டிலும் இந்த முறை வந்து பல இடங்கள்ல நாம் தமிழருக்கு வாக்கு சதவீதம் அதிகமாயிருக்கு. ஸோ நாம் தமிழர் வந்து தனித்து நின்னாங்க அப்படின்னா அது யாருக்குமே பலன் இல்லாம போயிடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா தனித்து நின்னாங்க அப்படின்னா வாக்குகளை பிரிச்சிருவாங்க. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை நாம் தமிழர் பிரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல விஜயாலையும் வந்து திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. நாமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம் vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதால திமுக அழியும் அப்படின்னு. ஆனா அதே நேரத்துல திமுக அழியும், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை, அதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். அதே நேரத்துல திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை vijay பிரிப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. சோ அரசியல்ல நம்ம இந்த பாயிண்டையும் யோசிக்கணும். சரிங்களா?
சரி, இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. edappadi palanisamy அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார், திமுக மட்டும்தான் எங்களுக்கு எதிரி, மற்ற யாரும் எங்களுக்கு எதிரி இல்லை, பாஜகவும் எங்களுக்கு எதிரி இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையாவே சொல்லிட்டாரு. இதை சொல்லும் பொழுது சோ கூட்டணி பேச்சுவார்த்தை ரகசியமா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. அதே நேரத்துல தேமுதிகவை ஒதுக்கி விடுகிறாரா edappadi palanisamy அவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேமுதிகல வந்து இதற்கு முன்னால பிரேமலதா என்ன சொல்லியிருக்காங்க, அதிமுக எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார் edappadi palanisamy அவர்கள். நாங்க எப்ப சொன்னோம், நாங்க வந்து தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு தரோம்னு சொன்னோமா, நாங்க அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்க இது வரைக்கும் உறுதி கொடுக்கல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதன் மூலமாக தேமுதிக வந்து வேஸ்ட், அந்த கட்சிக்கு வந்து வாக்கு சதவீதம் இல்லை, ஸோ அதனால தேமுதிகவை கழட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லையும் edappadi palanisamy அவர்கள் இருக்கிறார். ஆக மொத்தம் edappadi palanisamy அவர்களோட நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தினுடைய துணை இருக்கணும். மத்திய அரசாங்கத்தினுடைய துணை இருந்துச்சு அப்படின்னா நாம இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஆட்சியை அமைக்கலாம். மத்திய அரசை பகைத்து கொண்டு பாஜகவை பகைச்சுக்கிட்டு இங்க நாம ஜெயிச்சு சிஎம் ஆனாலுமே அங்க மேலிடத்துல இருந்து நமக்கு குடைச்சல் கொடுப்பாங்க. அது வந்து பல பிரஷரை வந்து நமக்கு உருவாக்கும் அப்படிங்கிறத edappadi palanisamy அவர்கள் தெளிவாக உணர்ந்திருக்கிறார். அதன் அடிப்படையில தான் பாஜகவோடு இணக்கமாக செல்வதற்கு தற்பொழுது அதிமுக தயாராகிவிட்டது. கடந்த முறை edappadi palanisamy அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பாஜகவோடு நட்புறவுல இருந்ததால தமிழ்நாட்டுக்கு நிறைய மருத்துவக் கல்லூரிகள், நிறைய நலத்திட்டங்கள், சாலை திட்டங்கள், மேம்பால திட்டங்கள் நிறைய கொண்டு வந்தாரு. சோ மேல வந்து டெல்லி சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா இங்க edappadi palanisamy அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அவரால் வந்து ஆட்சி பண்ண முடியும். இங்க வந்து அதிமுக கொடி பிரச்சனை இருக்கு, கொடநாடு கேஸ் பிரச்சனை இருக்கு, சசிகலா ஓபிஎஸ் பிரச்சனை இருக்கு. இது அனைத்திலிருந்தும் பாஜகவால் தன்னை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத edappadi palanisamy அவர்கள் நினைக்கலாம். அதன் அடிப்படையில தற்பொழுது பாஜகவோடு இணக்கமாக செல்வதற்கு அதிமுக தயாராகிவிட்டது. கடைசியா ஒரு கேலி கூத்து ஒண்ணு நடந்துச்சுன்னு சொன்னேன்ல, அது என்ன கேலி கூத்து அப்படின்னா, நீலகிரியில வந்து ஒரு இது நடந்திருக்கு. திமுகவினுடைய ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழா சமாங்க பிறந்தநாள் சம்பந்தமா ஒரு விழா வந்து நடத்திருக்காங்க. அதுல வந்து நீலகிரியினுடைய நகராட்சி தலைவி அவங்களும் கலந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட வளையல உருவுறாரு திமுகவினுடைய பேச்சாளர் அவர் ஜாகிர் ஹுசேன் நினைக்கிறேன். அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த நகராட்சி தலைவி கையில இருக்க வளையல உருவுறாரு. அது அப்படியே வீடியோல பதிவாயிருக்கு. ஸோ அப்ப அந்த வளையல உருவுனரு வளையல கொடுத்தாரா அப்படிங்கிறது தெரியல. இதை எதுக்காக வந்து நான் ஒரு கேலி கூத்துன்னு சொல்லி சொன்னேன்னா, ஏற்கனவே வந்து பொணத்தோட கையிலிருந்து மோதிரத்தை உருவுனது, அதுக்கப்புறம் வந்து நகைகளை பெண்கள் வந்து திமுக கூட்டத்துல பெண்கள் போட்டுட்டு வர நகையை உருவுறது, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் திமுக கட்சியில அதிகமாக நடந்துட்டு இருக்கு. பெண் போலீஸ்ட தவறா நடக்கிறது. ஸோ இதெல்லாம் நடக்காம இருந்தாதான் நம்ம ஆச்சரியப்படணும். இதை எதுக்காக மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, திமுக கட்சிக்காரங்க எப்படி இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் இந்த லாஸ்ட் பாயிண்ட் இதை மென்ஷன் பண்ணேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் யார் யாரோட கூட்டணி, நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும். திமுகவிற்கு கடுமையான எதிர்ப்புகள் அப்படிங்கிறது தமிழகத்துல இருக்கு. இந்த நேரத்துல சரியா திட்டமிட்டு செஞ்சோம் அப்படின்னா திமுகவை வீழ்த்த முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. இந்த பதிவு தொடர்ந்து முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.